அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் இனிய க வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே வாழும் காலத்தை மன மகிழ்ச்சிக்கு வாழ்ந்து காட்டுவோம் வாங்க, வீழும் முன்னர் புகழின் உச்சிக்கு விழிப்பு கூட்டுவோம் ஓங்க, வாளும் கத்தியும் போல் இல்லாது வரவேற்கும் யுக்தியாய், நாளும் பொழுதும் வெளியே சொல்லாது நன்மை செய்யும் சக்தியாய். வாளும் கத்தியும் போல் இல்லாது வரவேற்கும் யுக்தியாய், நாளும் பொழுதும் வெளியே சொல்லாது நன்மை செய்யும் சக்தியாய். பணத்துக்காகத்தான் இதயத்திலே பயங்கரங்கள் எண்ணும், குணம் நன்றெனில் கலகத்திலே கடமைதனை பண்ணும். நாணல் சக்திதான் வாழ்க்கையில் நீண்டு நெடிய வாழும், கோணல் புத்திகள் எங்கெங்கும் கொடிய வடிவிலே வீழும். நாணல் சக்திதான் வாழ்க்கையில் நீண்டு நெடிய வாழும், கோணல் புத்திகள் எங்கெங்கும் கொடிய வடிவிலே வீழும். உலக வாழ்வில் உனக்கு எனக்கு உயரிய பங்கு உண்டு, கலகம் சூழலில் கடமை தவறாமல் கட்டுப்படுத்தலே தொண்டு. நலனை விரும்பி நன்மை செய்வதே நீதி நூல்களின் தூண்டல், பலனில்லாது துன்பங்கள் சேர்ப்பதோ பொய்க்கால்களின் சுரண்டல். நலனை விரும்பி நன்மை செய்வதே நீதி நூல்களின் தூண்டல், பலன் இல்லாது துன்பங்கள் சேர்ப்பதோ பொய்க்கால்களின் சுரண்டல். சறுக்கு பாதையில் சாதனை தேடி சாதித்து காட்டல் பெருமை, வெறுப்பு போதையில் வேதனை நாடி வாதத்தை கூட்டல் சிறுமை. உறுப்பு தானத்தில் சாதி மத வாதம் உண்டாவென்று யோசி, நறுமணம்தான் நாளைய வேதம் நலிந்தோரை இன்றே நேசி. உறுப்பு தானத்தில் சாதி மத வாதம் உண்டாவென்று யோசி, நறுமணம்தான் நாளைய வேதம் நலிந்தோரை இன்றே நேசி. பாதை எங்கும் பஞ்சம் லஞ்சம் படுத்தி எடுக்கும் பாடு, வேதைகளினால் மானிட வஞ்சம் வேண்டாமை கொடுக்கும் கேடு. மேதைகளும் இன்று வாதைகளைப் போல் மேதினி எங்கும் சூடு, போதைக்கு உட்பட்டோர் பாதை எங்கும் பகுத்தறிவை இழந்த நாடு. மேதைகளும் இன்று வாதைகளைப் போல் மேதினி எங்கும் சூடு, போதைக்கு உட்பட்டோர் பாதை எங்கும் பகுத்தறிவை இழந்த நாடு. வாழும் காலத்தில் சிறப்போம் விழியால் உற்று கவனி, வீழ்ந்த கோலத்தை மறப்போம் வாழ்வில் வாழ்வில் தெற்றும் அவனி. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து அன்பு கடலில் பவனி, காழ்ப்பை சோதித்து பெயர்த்து கொழுப்பு உடலில் தமனி. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து அன்பு கடலில் பவனி, காழ்ப்பை சோதித்து பெயர்த்து கொழுப்பு உடலில் தமனி. நன்றி, வணக்கம்.